ஹலோ வீவர்ஸ், 50 வருடத்திற்கு பிறகு இன்று மிக அபூர்வமான அங்காரக பௌமாஸ்வினி அமாவாசையானது இன்று வந்துள்ளது. இந்த ஒரு அமாவாசைக்கு பிறகு ஒரு குறிப்பிட்ட 3 ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில லட்சுமி நாராயண யோகமானது உருவாகி அவங்களுடைய வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா தற்போது இருந்து கொண்டு இருக்கின்ற அனைத்து பிரச்சனைக்கான தீர்வும் கிடைத்து அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கோடீஸ்வர யோகமானது கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லலாங்க. இன்னும் உங்களுக்கு தெளிவாக புரியும்படி சொல்லணும்னா அவங்களுடைய தலையெழுத்தை அவங்களுக்கு பிடித்தமான முறையில மாற்றி அமைத்துக் கொள்ளலாங்க. அந்த அளவுக்கு தற்போது நிலைமையானது சாதகமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. அதோடு இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா பௌமாஸ்வினி அமாவாசையாக வந்திருக்குங்க. ஸோ இன்றைய நாள் இரவு முடிவதற்குள்ள ஒரு 5 நிமிடம் ஒதுக்கி உங்கள் வீட்டுக்கு வெளியே இந்த திசையை பார்த்தவாறு ஒரே ஒரு தீபத்தை ஏற்றி வைத்துட்டு காகத்துக்கு இந்த ஒரு சாதத்தை வச்சுட்டு வாங்க. இதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் பார்த்தீங்கன்னா தீர ஆரம்பிக்குங்க. இந்த 3 ராசிக்காரர்களோடு 12 ராசிக்காரர்களாகிய நம்ம எல்லோருமே சேர்ந்து இந்த ஒரு பரிகாரத்தை இன்றைய தினத்துல செஞ்சுட்டு வாங்க. இதன் மூலமாக உங்களுடைய இறந்து போன முன்னோர்களுக்கு வெளிச்சத்தை கொடுப்பது போல நம்முடைய வாழ்க்கையிலையும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பிரகாசமான வெளிச்சமானது ஏற்பட ஆரம்பிக்குங்க. ஸோ மறக்காம அந்த ஒரு தீபத்தை இன்றைய தினத்தில் எப்போது ஏற்றி வைத்தால் சரியானதாக இருக்கக்கூடும். அது மட்டும் கிடையாதுங்க, இந்த அமாவாசைக்கு பிறகு அப்படி என்ன யோகமானது வந்திருக்கு, அதிர்ஷ்டத்தை பெறக்கூடிய அந்த 3 ராசிக்காரர்கள் யார் யார், அதில் நீங்கள் இருக்கிறீர்களா அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் டீட்டெயிலாக தெரிந்து கொள்ளலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 7/5/2024 இன்றைய நாள் செவ்வாய்க்கிழமை. அதாவது செவ்வாய்க்கிழமை அன்று இந்த சித்திரை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை திதியானது இன்று வந்திருக்குங்க. இந்த ஒரு அமாவாசை திதியானது இன்றைய நாள் காலை பார்த்தீங்கன்னா 11:23 மணிக்கு தொடங்கி அடுத்த நாளான நாளைய தினத்தில் பார்த்தீங்கன்னா 9:19 மணி வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு அமாவாசை திதியானது இன்று வந்திருக்குங்க. இந்த அமாவாசையில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு கேட்டிங்கன்னா இன்றைய தினத்தில் மைத்ரேய முகூர்த்தமும் வந்திருக்குங்க. அது மட்டும் கிடையாதுங்க, செவ்வாய்க்கிழமை அஸ்வினி நட்சத்திரம் கூடிய சுப தின நாளை தான் பார்த்தீங்கன்னா நாம பௌமாஸ்வினி அப்படின்னு நம்ம சொல்றோங்க. இந்த நாட்கள்ல நம்ம தேவி வழிபாடு, அம்மன் வழிபாடு செய்து கொள்வது ரொம்பவே சிறப்புங்க. அதாவது பௌமன் அப்படின்னா பூமியின் புதல்வரான செவ்வாய் அப்படின்னு அர்த்தங்க. அங்காரகனுக்கு உகந்த நாளான செவ்வாய்க்கிழமையும் அஸ்வினி நட்சத்திரமும் ஒன்றாக இணையக்கூடிய நாளை தான் நம்ம பௌமாஸ்வினி புண்ணிய காலம் அப்படின்னு சொல்லுவோங்க. அப்படிப்பட்ட இந்த ஒரு பௌமாசினி அமாவாசை தான் இன்றைய தினத்துல வந்திருக்குங்க. இன்றைய நாள் இரவு சரியாக பார்த்தீங்கன்னா ஒரு 8 மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா செவ்வாய் ஹோரை நேரமாகவும் அமைஞ்சிருக்குங்க. இந்த நேரத்தில் நம்ம தீபம் ஏற்றுவதன் மூலமாக முன்னோர்களுடைய ஆசிர்வாதம் கிடைப்பதோடு கூடவே பார்த்தீங்கன்னா நமக்கு நம்முடைய வாழ்க்கையில இருந்து கொண்டு இருக்கின்ற கடன் பிரச்சனைகள் அனைத்துமே தீர்ந்து நல்ல ஒரு செல்வ செழிப்போடு நம்ம சந்தோஷமாக வாழலாங்க. ஸோ அதனால இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா 8 மணியில இருந்து 9 மணி வரையிலான இந்த நேர காலத்தில் ஏற்றி வைங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா பொதுவாகவே வீடானது இருட்டாக இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அமாவாசை நாள் அப்படிங்கிறது இருள் சூழ்ந்த நேரம் இல்லையா? ஸோ இப்படிப்பட்ட இந்த இருள் சூழ்ந்த நேரத்தில் நம்ம தீபத்தை ஏற்றி வைக்கும் போது அது நம்முடைய வாழ்க்கையிலையும் பார்த்தீங்கன்னா வெளிச்சத்தை கொடுக்குங்க. இதை விட மிக முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பொதுவாகவே அமாவாசை நாட்களில் நம்முடைய இறந்து போன முன்னோர்கள் நம்முடைய வீடு தேடி பூலோகத்திற்கு வராங்க இல்லையா? ஸோ அவங்களுக்கு மீண்டும் பார்த்தீங்கன்னா அவங்க இரவு நேரத்தில் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய எமலோகத்திற்கு செல்வாங்க. அப்படி செல்லக்கூடியவர்களுக்கு பாதைக்கு வெளிச்சத்தை காட்டக்கூடிய வகையில தான் நம்முடைய வீட்டில் நம்ம தீபத்தை ஏற்றி வைக்கிறோம். இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா முன்னோர்களுடைய ஆசிர்வாதமானது நமக்கு கிடைக்க கொடுங்க. பித்ரு தோஷங்கள் ஏதாவது இருந்தால் அது எல்லாமே நீங்க ஆரம்பிக்கும். முன்னோர்களுடைய மனமானது குளிரும் போது தன்னால் நம்முடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்துமே நீங்கி நல்லதானது ஒவ்வொன்றாக நடக்க ஆரம்பிக்குங்க. ஸோ அதனால தான் இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா இரவு ஒரு தீபத்தை ஏற்றி வைங்க அப்படின்னு சொல்கிறேன். சரிங்க, இந்த தீபத்தை எப்படிங்க ஏற்றி வைக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்கள் வீட்டுக்கு வெளியே நிலவாசப்படிக்கு வெளியே பார்த்தீங்கன்னா தெற்கு திசையை பார்த்தவாறு ஒரு விளக்கை பார்த்தீங்கன்னா ஏற்றி வைங்க. ஒரு அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. அதில் நீங்கள் வந்து நல்லெண்ணெய் ஊற்றிட்டு பஞ்சு திரியை போட்டு தீபத்தை ஏற்றி வைத்து விடுங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த தீபத்தை ஏற்றி வச்சிடுங்க. வேறு எதுவும் நீங்கள் செய்ய வேணாம். ஒரு 5 நிமிஷம் கூட பார்த்தீங்கன்னா இந்த தீபத்தை ஏற்றி வைக்க ஆகாது. ஸோ அதனால் இந்த ஒரு தீபத்தை ஏற்றி வச்சிடுங்க. முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மணி நேரமாவது அந்த தீபமானது எரிந்து கொண்டே இருக்கட்டுங்க. அதற்கு தகுந்தாற் போல கொஞ்சம் எண்ணெயை பார்த்தீங்கன்னா அதிகமாகவே ஊற்றி வச்சிடுங்க. அதோடு பார்த்தீங்கன்னா காகத்திற்கு கருப்பு எள்ளு கலந்த சாதத்தை பார்த்தீங்கன்னா இன்றைய தினத்தில் மதியம் உங்களுக்கு எப்போது டைம் கிடைக்குதோ அந்த நேரத்தில் வச்சிடுங்க. முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா 11:30 மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா காகத்திற்கு உணவு வச்சுட்டு வாங்க. அது ஏன்னா அப்போ தான் அமாவாசை திதியானது ஆரம்பமாகிறது. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு அமாவாசையை தொடர்ந்து ஒரு 3 ராசிக்காரர்களுக்கு நல்லதானது நடக்க போகுதுங்க. அந்த 3 ராசிக்காரர்கள் வேறு யாரும் கிடையாதுங்க. ரிஷப ராசி, அடுத்து பார்த்தீங்கன்னா மிதுன ராசி, சிம்ம ராசி. சரிங்க, அதாவது இன்னுமே தெளிவாக சொல்லணும்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மே 10ஆம் தேதியில இருந்து தான் பார்த்தீங்கன்னா லட்சுமி நாராயண யோகமானது உருவாக போகுது. அதாவது ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது சுப யோகங்களானது பல்வேறு வகையில் நமக்கு வருங்க. அதில் ஒன்று தான் இந்த லட்சுமி நாராயண யோகம். இந்த யோகமானது மிகவும் மங்களகரமான யோகம் அப்படின்னு சொல்லலாங்க. இந்த யோகமானது புதன் மற்றும் சுக்கிரனுடைய சேர்க்கையால உருவாகும். இந்த யோகமானது ஒருவருடைய ஜாதகத்தில் இருந்து விட்டால் அந்த நபர் ரொம்பவே மகிழ்ச்சியான மற்றும் செல்வ செழிப்பான வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா வாழலாங்க. அதோடு மிகவும் அழகாகவும் மற்றவர்களை கவரக்கூடியவர்களாகவும் இவங்க இருப்பாங்க.
இப்படிப்பட்ட லட்சுமி நாராயண யோகமானது மேசராசியில உருவாக உள்ளதுங்க. ஏற்கனவே மேசராசியில சுக்கிரன் பயணித்து வருகிறார். இந்த நிலையில தான் மே 10ஆம் தேதி புதன் பார்த்தீங்கன்னா மேசராசியில நுழைய போகிறார். இதனால மேசராசியில மே 10ஆம் தேதி முதலாக லட்சுமி நாராயண யோகமானது உருவாக போகிறது. இந்த ஒரு யோகமானது கிட்டத்தட்ட மே 19ஆம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீடித்து இருக்குங்க. இந்த காலகட்டத்தில் தான் சில ராசிக்காரர்கள் நல்ல பண பலன்களையும் தொழிலில் நல்ல வெற்றிகளையும் பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில அமைஞ்சிருக்காங்க. அந்த ராசிக்காரர்கள் வேறு யாரும் கிடையாதுங்க. ரிஷபராசி, மிதுன ராசி மற்றும் சிம்மராசி. இந்த 3 ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில தான் இனி பார்த்தீங்கன்னா நல்லதானது நடக்க போகுது அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது எக்ஸாக்டாக கரெக்டாக சொல்லணும்னா மே 10ல இருந்து மே 19ஆம் தேதி வரையிலான இந்த ஒரு 10 நாட்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிறப்பாக அமைய போகுது அப்படின்னு சொல்லலாங்க. ரிஷபராசி நேயர்களுக்கு 12வது வீட்டில் தான் லட்சுமி நாராயண யோகமானது உருவாக போகிறது. இதனால இந்த ராசிக்காரர்கள் புதிய வருமானத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில இருக்க போறாங்க. இதன் விளைவாக பண பிரச்சனைகள்ல இருந்து நீங்க விடுபடலாங்க, கடன்களை அடைத்து விடலாங்க. ஸோ மறக்காம பார்த்தீங்கன்னா நீங்களும் இன்றைய தினத்துல அமாவாசை நாட்கள்ல அந்த இரவு நேரத்துல செவ்வாய்க்கோரை நேரத்துல நீங்க உங்களுடைய வீட்டுக்கு வெளியே தீபத்தை ஏற்றி வைங்க. கடன் பிரச்சனைகள் தீர்வதோடு முன்னோர்களுடைய ஆசீர்வாதமும் உங்களுக்கு கிடைக்க கொடுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா குடும்ப தேவைகளை நிறைவேற்றி வைப்பீர்கள். பணிபுரிபவர்களுக்கு நல்ல சம்பளத்துடன் வேலையானது தேடி வர கொடுங்க. லட்சுமி தேவியில் அருளால ஒவ்வொரு வேலையிலையுமே நல்ல வெற்றியானது கிடைக்க போகிறது. நிதி நிலையில முன்னேற்றம் ஏற்படும். குடும்பத்தினருடன் நல்ல நேரத்தை செலவிடுவீர்கள். உடன் பிறந்தவர்களுக்கு இடையே இருந்த பிரச்சனைகள் நீங்கும். முதலீடுகளை செய்தால் நல்ல லாபம் கிடைக்கும். குழந்தைகளால சில நல்ல செய்திகளை பெற்றுக்கொள்வீர்கள். வெளிநாடுகளில் வேலை செய்பவர்களுக்கு சிறப்பான காலகட்டமாக பார்த்தீங்கன்னா அமைய போகிறது. மொத்தத்தில் ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த ஒரு அமாவாசைக்கு பிறகு பார்த்தீங்கன்னா நல்ல காலமானது பிறக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். மிதுன ராசி நேயர்களுக்கு 11வது வீட்டில் லட்சுமி நாராயண யோகம் உருவாக போகிறது. இதனால இந்த ராசிக்காரர்கள் வருமானத்துல நல்ல உயர்வு ஏற்படும். நீண்ட நாட்களாகவே சிக்கியிருந்த பணமானது கைக்கு வந்து சேருங்க. நிறைய பணத்தை சேமிக்க முடியும். பணிபுரிபவர்கள் சிறப்பான செயல்திறனால வேலைகள்ல அனைத்தையுமே திறம்பட முடிப்பீர்கள். ஏற்கனவே முதலீடுகளை செய்து இருந்தால் இந்த காலகட்டத்தில் அதிலிருந்து நல்ல லாபமானது கிடைக்க போகுதுங்க. வியாபாரிகளுக்கு எதிர்பாராத அளவுல நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு சிறப்பான காலகட்டமாகவே உங்களுக்கு அமைய போகிறது. சிம்மராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா 9வது வீட்டில தான் லட்சுமி நாராயண யோகமானது உருவாக போகிறது. இதனால இந்த ராசிக்காரர்கள் நீண்ட நாள் பிரச்சனைகளானது முடிவுக்கு வரப்போகிறது. நிலுவையில் இருந்து வந்த வேலைகள் அனைத்துமே வெற்றிகரமாக முடிவடைய போகிறது. கடனாக கொடுத்த பணமானது கைக்கு வந்து சேருங்க. லட்சுமி தேவியுடைய அருளால புதிய வாகனம் மற்றும் சொத்துக்களை வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு சாதகமாக அமைய போகிறது. தன்னம்பிக்கையும் தைரியமும் பார்த்தீங்கன்னா ஒரு படி அதிகரித்தே இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அனைத்து துறைகளிலுமே வெற்றியை பெறுவீர்கள். நிறைய பணத்தை சேமிக்க முடியுங்க. வேலை மற்றும் வியாபாரம் தொடர்பான பயணங்களை மேற்கொள்ள வேண்டியதாய் இருக்க கொடுங்க.
இந்த ஒரு பயணமானது நல்ல நிதி நன்மைகளை வழங்கக்கூடியதாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்க கொடுங்க. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா சிம்மராசி, மிதுன ராசி மற்றும் ரிஷபராசி இந்த 3 ராசிக்காரர்களுக்குமே மே 10ல் இருந்து லட்சுமி நாராயண யோகத்தின் மூலமாக மே 19 வரைக்குமே பார்த்தீங்கன்னா சிறப்பான காலகட்டமாக அமைஞ்சிருக்குங்க. இந்த நேர காலத்தில் நீங்கள் நினைச்சது எல்லாமே உங்களுக்கு நடக்க கொடுங்க. இந்த 3 ராசிக்காரர்களோடு எல்லா ராசியினருக்குமே நல்லது நடக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கடன் பிரச்சனைகள் தீரணும், தொழிலில் முன்னேற்றம் ஏற்படணும், பித்ருதோஷம் நீங்கி முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கணும் அப்படின்னு நினைச்சிங்கன்னா இன்றைய நாள் இரவு சரியாக பார்த்தீங்கன்னா 8 மணிக்கு மேலே ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து விடுங்க. அதோடு பார்த்தீங்கன்னா காகத்திற்கு இன்றைய தினத்தில் சாதத்தை வச்சுட்டு வாங்க. இதன் மூலமாக நமக்கு எல்லா விதமான நன்மைகளும் பார்த்தீங்கன்னா உடனடியாக நடக்கக்கூடும். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.